அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ரிலீஸ் ஆன HANDMAIDEN அப்படின்ற படத்தை பற்றி. கிம் மின் he, கிம் டேரி, ஹே ஜங் ஹோ, சோ சின் உங், கிம் ஹேட் சுக், மூன் சோரி, லிடாங் ஹி, ஷோய் புங் மோ இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. Directed by Park Chan Wook, based on the novel Fingersmith by Sarah Waters. இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நடக்குது. ஜாப்பனீஸ் ஆக்குபைடு கொரியா. ஒரு முப்பது நாற்பது வருஷம் வந்து ஜப்பான் வந்து சில பார்ட்ஸ் ஆஃப் கொரியாவை கண்ட்ரோலில் வச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் ஹிடோகோன்னு சொல்லிட்டு ஒரு பணக்கார வீட்டு பெண், அவங்க மாமி தாய் எல்லாரும் இறந்துட்டாங்க. அந்த பெண்ணோட வீட்டில் வேலை செய்கிறதுக்காக சூக்கின்னு சொல்லிட்டு ஒரு ஏழை பெண் அந்த அரண்மனைக்கு போகிறாங்க. ஹிடோகோவோட மாமா பேர் அங்கிள் கௌசாக்கி. இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு நிறைய சர்வன்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு சீஃப் சர்வன்ட் வந்திருக்காங்க. அவங்க தான் எல்லாம் இது பண்ணுறாங்க. சூக்கி போன உடனே ஹிடோகோ ரூம் பக்கத்துலேயே ஒரு ரூம் கொடுத்து அவன் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூக்கியை ரெஃபர் பண்ணவர் கவுண்ட் ஃபிஜுவாரான்னு சொல்லிட்டு ஒரு ஆள். மாமா வந்து நிறைய பணக்காரர்களை கூப்பிட்டு பழைய ஆர்டிஃபேக்ட்ஸு, விலை உயர்ந்த பொருட்கள் அதெல்லாம் வந்து ஏலம் விட்டு சம்பாரிச்சிட்ருக்கார். ஸோ நிறைய பணக்காரர்கள் அவரோட வீட்டுக்கு வராங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த கவுண்ட் ஃபுஜிவாரா. பட் ஆக்சுவலாக ஏன் வந்து கவுண்ட் ஃபுஜிவாரா சூக்கியை ரெஃபர் பண்ணார்னா, சூக்கி வந்து ஒரு திருட்டு கும்பலை சேர்ந்த ஒருவர். சொத்துக்கள் மேலே ஒரு ஆசை ஏற்படுது, எப்படியாவது அதை அடையணும்னு நினைக்கிறார். சச்சின் படத்தில் விஜய் சொல்லுவார்ல, அண்ணனை பற்றி நாலஞ்சு பிட்டு சேர்த்து போடுன்ட்டு. அந்த மாதிரி வந்து என்னை பற்றி நான் வல்லவன் நல்லவன் அப்படிலாம் சொல்லி எப்படியாவது வந்து அந்த பொண்ணை என்னோட வலையில் விழ வச்சிரு, அப்படி விழ வச்சோன்னா அடிக்கிற சொத்துல உனக்கு ஒரு பெரிய பங்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களும் ஏழைன்றதுனால ஒத்துக்கிறாங்க. அந்த அரண்மனையும் அங்கே இருக்கும் மனிதர்களும் நிறைய மர்மங்களை தாங்கிட்டு இருக்காங்க. கவுண்ட் ஃபிஜுவாரா அங்கிள் கௌசாக்கியை ஏமாற்றிட்டு ஹிடோகோவை கல்யாணம் பண்ணி அவர் சொத்துக்களை அடைஞ்சாரா அப்படின்றதா பேலன்ஸ் ஸ்டோரி நம்ம நினச்சோம்னா அது அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட்டு, படத்தில் கிளைமேக்ஸ் வரையும் வந்து ரெலவேஷன்ஸு ரிவீலிங் எல்லாம் வந்துட்டு. நாலு main characters Hideko, Suki, uncle Kawasaki, count Fujiwara. இவங்க நான் அங்கிள் கௌசாக்கி மிரட்டலான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. பார்த்தா சில பேரை பார்த்தாலே பயம் வரும்ல, நிறைய ஆழமான விஷயங்களை. பாசிட்டிவ்ஸ் படத்தோட making, story, twist and turns, music, cinematography. Negatives, பியூர்லி அடல்ட் ஒன்லி படம். ஒரு சில சீன்கள் வந்து நம்ப முடியா இல்லை. ஒரு ஃபயர் சர்வீஸ் போய் வந்து சூக்கியை காப்பாற்றுவாங்க, அதெல்லாம் செயற்கைத்தனமாக இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து என்னடா அது என்ன போயிட்டுருக்குன்றது ஒன்ஸ் அவங்க நம்ம அந்த ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு ஒன்று ஒன்றா அவங்க ரிவீல் பண்ண தான் நம்மளை என்கேஜ் பண்ணும். பட் ஸ்லோ பர்ன் thriller. மரம் ஒன்று காமிப்பாங்க. நிறைய போர்ஷன்ஸ் வந்து கொரியாலையும் ஜப்பான்லேயும் மாற்றி மாற்றி எடுத்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் then ஒரு செட் ஒர்க் மாதிரி காட்டுப்பாங்க. அந்த அங்கிள் குசோகியோட அவரோட அந்த ரூமு, அவரோட பேஸ்மெண்ட்ஸு, இவங்களோட அந்த ரூம்ஸு எல்லாமே நல்லா இருந்தது. பேக்ரவுண்ட் மியூசிக் குவாலிட்டி, அதுலேயும் எஸ்பெஷலி ஓஎஸ்டியில் வெட்டிங்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும், நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஒரு மாதிரி ஒரு சோக ஃபீலை திரும்ப திரும்ப கேட்க வைத்த பேக்ரவுண்ட் மியூசிக். பிரிட்டிஷ் நாவலை பேஸ் பண்ணி எடுத்து அதை ஜாப்பனீஸ் அண்ட் கொரியன் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி மாற்றினது டேரக்டர்ஸ் பிரில்லியன்.